Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
இன்றைக்கு நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு சின்ன விஷயம் மெல்ல மெல்ல நம்ம சந்தோஷத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அது என்ன தெரியுமா? ஒப்பீடு, கம்பேரிசன். நம்ம வாழ்க்கை மோசமா இல்ல, ஆனா மற்றவர்களோட வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கைய ஒப்பிட ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நிம்மதி போயிடுச்சு. அவன் முன்னேறிட்டான், அவளுக்கு எல்லாம் கிடைச்சிடுச்சு, நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கேன்? இந்த கேள்வி மனசுக்குள்ள தினமும் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் 3000 வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு தீர்வு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தீர்வு தான் Bhagavad Gita. Comparison trap explained. ஒப்பீடு என்றால் என்ன? நம்ம வேல்யூவ, நம்ம எஃபர்ட்ட, நம்ம வாழ்க்கைய மற்றவர்களோட அவுட்கம்க்கு ஒப்பிட்டு பார்க்கறது. நீங்க யாரையாவது கம்பேர் பண்ணும்போது உங்க மனசு என்ன பண்ணுது தெரியுமா? உன்னை ஜட்ஜ் பண்ணுது, உன்னை குறை சொல்றது, உன்னை கீழ தள்ளுது. கம்பேரிசன்ல ஒருபோதும் வின்னர் கிடையாது. ஏன்னா ஒருத்தரை விட மேல போனாலும் அடுத்தவரை பார்த்துட்டு மீண்டும் கம்பேர். இதுக்கு முடிவே இல்ல. Arjuna's mental breakdown. Mahabharata யுத்த களத்துல அர்ஜுனா என்ன பண்ணினார்? அவர் கம்பேர் பண்ணினார். என்னோட கடமை, என்னோட உறவுகளோட உயிரோட ஒப்பிட்டு பார்த்தார். என்னோட வாழ்க்கை மற்றவர்களோட வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்தார். ரிசல்ட்? கை நடுங்குது, மனசு குழம்புது, வாழ்க்கையே வேண்டான்ற நிலை. இதுதான் கம்பேரிசன் ட்ராப். அந்த நேரத்துல தான் கிருஷ்ணன் பேச ஆரம்பிக்கிறார். Bhagavad Gita's core teaching: கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனா. கிருஷ்ணன் சொல்றார், உன்னோட உரிமை உன்னோட செயலில்தான், அதன் பலனில் இல்லை. நீ எஃபர்ட் பண்ணு, ரிசல்ட்ட உன் மனசுல இருந்து விட்டுடு. ஏன்னா ரிசல்ட்ட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சாலே அங்கதான் சஃபரிங் ஆரம்பிக்கும். Why comparison destroys peace. ஒப்பீடு ஐந்து விஷயங்களை நம்ம வாழ்க்கையில அழிக்குது. ஒன்று, சந்தோஷம். இரண்டு, நம்பிக்கை. மூன்று, நன்றியுணர்வு. நான்கு, அமைதி. ஐந்து, தன்னம்பிக்கை. மற்றவர்களோட வாழ்க்கை நம்ம வாழ்க்கைக்கு ஸ்டாண்டர்ட் இல்ல. Krishna's golden rule: ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணஹா. கிருஷ்ணன் சொல்றார், உன்னோட வாழ்க்கை, உன்னோட பாதை, உன்னோட வேகம், அதுதான் உனக்கு சரி. லேட்டா இருந்தாலும், ஸ்லோவா இருந்தாலும், பெயினா இருந்தாலும் அது உன்னோட ஜேர்னி. இன்னைக்கு நீங்க இந்த கம்பேரிசன் ட்ராப்ல இருந்து வெளியே வரணும்னா, சோஷியல் மீடியாவை குறை, டெய்லி கிராட்டிடியூட் பிராக்டிஸ் பண்ணு, எஸ்டர்டேய மட்டும் கம்பேர் பண்ணு, ரிசல்ட்ட கிருஷ்ணன் கிட்ட ஒப்படை. எஃபர்ட் உன்னோடது, அவுட்கம் கடவுளோடது.
நீ யாரையுமே முந்த வரல, யாரையுமே தோற்க வைக்க வரல. நீ உன்னோட வாழ்க்கைய வாழ வர்ற. கம்பேரிசனை விட்டுடு. கிருஷ்ணன் சொன்ன மாதிரி கர்மத்த செய், அமைதி தானாக வரும். இந்த வீடியோ உங்க மனசுக்கு கிளாரிட்டி கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க. ஒருத்தருக்கு இத அனுப்பினாலும் ஒரு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். கிருஷ்ணன் சொன்ன வாழ்க்கை உண்மைகளை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.